ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் வெண்பொங்கலுக்கு ஆப்டாக ஒரு பைத்தம்பருப்பு சாம்பார் தாங்க செய்ய போகிறேன். இந்த சாம்பார் செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி தேவையான பொருட்கள் வந்து எடுத்திருக்கேன். வெங்காயம் 1 மீடியம் சைஸில் கட் பண்ணது, 7-8 பல்லு பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி 2, காஞ்ச மிளகாய் ஒரு 5, பொடியாக நறுக்கின கொத்தமல்லி. இப்போ இந்த டீ டம்ளர் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். பருப்பு அளவு எவ்வளோ அளவு எடுத்துக்கிறேன்னு பாருங்கள். டீ டம்ளரில் முக்கால் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து 4 பேருக்கு போதுமான அளவு. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் கொட்டி வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு 2-3 முறை வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சுக்கலாம். நான் வந்து குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். உங்களுக்கு வேணும்னா கடாயில் தாளித்து கூட குக்கரில் கொட்டிக்கோங்க. ஏன்னா பருப்பு வேகணும் இல்லைங்களா, அதனால் நான் டைரெக்டாகவே குக்கரில் தாளிச்சிக்கலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். நம்ம கடுகு நல்லா பொரிஞ்சதும் வந்து ஆஸ் யூஷுவல் நீங்கள் கருவேப்பிலை, பூண்டு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வந்து காஞ்ச மிளகாவை லாஸ்ட்டாக சேர்த்துக்க போகிறேங்க. ஏன்னா வந்து அதில் ரொம்பவே காரம் இறங்கிடுது அப்படின்றதுனால நான் வந்து அப்புறமா சேர்த்துக்கிறேன் நான். ஆனால் நீங்கள் வந்து தாளிக்கும் போதே சேர்த்துருங்க காஞ்ச மிளகாவை. காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வந்தால் போதும். நல்லா வதங்கிட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பாசிப்பருப்பை நம்ம எடுத்து வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம பாசிப்பருப்பை கழுவி போட்டுக்கலாம். ஒரு 2-3 முறை வாஷ் பண்ணிவிடுங்க. பாசிப்பருப்பை ட்ரெயின் பண்ணிவிடுங்க தண்ணியை. இப்போ நம்ம போட்டுக்கலாம். போட்டு எதுக்காக நம்ம போடுறோன்னா இப்போது அதை கொஞ்சம் பாசிப்பருப்பை இந்த இதுவில் வறுத்து எடுத்துக்கலாம். அது லைட்டாக கொஞ்சம் இதில் வறுத்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் நான் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிறேன், தண்ணியை ட்ரெயின் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறமா நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நீங்கள் பாசிப்பருப்பு போட்டிங்கன்னா அது ரொம்ப வறுபடாது. அதனால் அந்த வெங்காயம் வதங்குற ஸ்டேஜில் நீங்கள் பாசிப்பருப்பு போட்டு கொஞ்ச நேரம், ரொம்பலாம் தீயக்கூடாது, கொஞ்ச நேரம் வறுத்து எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வெங்காய தக்காளியை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியை ஊற்றிக்கலாம். தக்காளி ரொம்பவே வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஆஃப் பாயில் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். நான் வந்து 4 பேருன்றதுனால ஒரு 1.5 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன் நான். விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு மிளகாத்தூள்லாம் போடணுன்னு அவசியம் இல்லை. நான் கல் உப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு என்ன உப்பு வேணுமோ அந்த உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாமே தாளித்து மிக்ஸ் பண்ணியாச்சு.
நீங்கள் ரொம்ப காரம் வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் கூட கொஞ்சம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. நான் வந்து மிளகாத்தூள் போடாமையே இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து டிஃபன் பொங்கலுக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு கூட நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் இப்போ காஞ்ச மிளகாய் இப்போ தான் நான் போடுறேன். முன்னாடியும் போடலாம், அது ரொம்ப காரம் இறங்கிடுது கருகிடுதுன்னு சொல்லிவிட்டு நான் வந்து கடைசியாக போட்டுக்கிறேன். இப்போ நம்ம அவ்வளோதாங்க முடிஞ்சிடுச்சு. குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு இந்த பாசிப்பருப்பு நம்ம தக்காளியோடு போடுறதுனால கொஞ்சம் லேட்டாக தாங்க வேகும். அதனால் நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 விசில் வச்சுக்கிறேன். நம்ம தனியாக பாசிப்பருப்பு வேக வச்சோம்னா குயிக்காக வந்து வெந்துடும். ஆனால் நீங்கள் எந்த ஒரு பருப்பையும் தக்காளியோடு சேர்த்து போடும்போது 4-5 விசில் எக்ஸ்ட்ராவே விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து தக்காளியோட பருப்பு வேகாது. அதனால் நான் வந்து ஒரு 6-7 விசில் விட்டு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி வந்து நான் வெந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் மத்து வச்சு கடையணும்னு கூட இல்லை, நீங்கள் கரண்டிலே கடைஞ்சிக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு நல்லா வெந்துட்டுருக்கும். அவ்வளோதாங்க. எடுத்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நீங்கள் கொத்தமல்லி தழை போட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். பாருங்கள், சாம்பார் பார்க்கவும் நல்லாயிருக்கு, சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போது வெண்பொங்கல் செஞ்சுருக்கேன், மிளகெல்லாம் போட்டு. இது கூட வந்து இந்த சாம்பார் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், சாம்பாருக்கு இந்த பொங்கல் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறேன் நான். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.